ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பல எதிர்பார்ப்புகளோடு வெளியான விடாமுயற்சி திரைப்படம் தற்பொழுது வசூலில் மிகப்பெரிய அடி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்குது. அதுவும் விடாமுயற்சி திரைப்படத்திற்கு பல கோடி நஷ்டம் வந்து ஏற்பட்டிருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ரீசெண்டாக லைக்கா நிறுவனம் தயாரித்த அனைத்து திரைப்படமுமே மோசமான வசூலை பெற்ற படுதோல்வி திரைப்படமாக தான் அமைஞ்சிருந்தது. ஒரே ஒரு நம்பிக்கை விடாமுயற்சி திரைப்படமாக தான் இருந்தது. ஆனால் விடாமுயற்சி திரைப்படமும் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்த்த ஒரு வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா பெறல. அதாவது தமிழகத்தில் மட்டும் முதல் நாளில் 25 கோடிக்கு கீழே தான் வந்து வசூல் பண்ணியிருக்குது. இதே நிலைமை மட்டும் போச்சுன்னா 200 கோடி வரை நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விடாமுயற்சி திரைப்படம் 220 கோடி பட்ஜெட்டில் எடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு திரைப்படம் 200 கோடி வசூல் பண்றதே மிகப்பெரிய போட்டியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா, லைஃப் டைமே எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத. ஸோ ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, விடாமுயற்சி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 200 கோடி வரை நஷ்டம் ஏற்படுறது உறுதியாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.